நீங்கள் வீட்டில் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறீர்களா? தொழில் தடைகள், கடன் பிரச்சனை, கணவனுக்கும் மனைவி பிரிந்திருக்கிறீர்களா? ஒரே ஒரு பக்குவமான பூஜையால் உங்கள் வாழ்க்கை ஒன்பது நாட்களில் புரளும், மாறும் என்றால் நம்புவீர்களா? இது வழக்கமான பூஜை இல்ல, இது ரகசிய தாந்திரிக வராகி பூஜை. வராகியார்? விஷ்ணு, மகாவிஷ்ணு வராக அவதாரத்தின் அம்சம். தூளாய் தோன்றும் பன்றி அமைதியான தலை விளங்கும் தேவி, மூக்கு மேல் நரம்புகள் விளங்கும் சக்தி அம்சத்தில் ஆக்கர்ஷணமும் அழிவும் ஒரே நேரத்தில் கொண்டு வந்திருக்கும் அரிக்னி VarahiAmman Tripura Sundari அனகரகசிய வடிவம். அகத்தியர், துர்வாசர், பக்த மானிடர்கள் யாரும் ரகசிய பூஜை செய்து பாவமின்றி வாழ்ந்தனர். சந்திர கிரக நிலை, ராகுகால நேரம், தீபம் ஒளிரும் காட்சி, தெய்வீக சக்தி இயக்கப்படும் நேரம், தேய்பிறை பஞ்சமி, அமாவாசை, ராகுகால நேரம், நிஷித நேரம் இரவு பன்னெண்டு மணிக்கு பின். இந்த நேரத்தில் மட்டுமே பூஜை சிக்கனாக பலமான பிணைக்கும். காலையில் பிள்ளையாரை வணங்கி இரவில் வராகி பூஜை செய்யும். திகம்பரவராகி வந்தெடுத்து உங்களை ஆக்கிரமிக்கிறாள். உங்கள் கனவுகளில் வராகி உருவம் தோன்றும். பகிரங்கமான வழி தரும் பகைவரை அழிக்கிறாள். ஆணும் பெண்ணும் இணைந்து வாழும் சக்தியை தருகிறாள். பூஜை பொருட்கள், தாந்திரிக பூஜை பொருட்கள், சிவப்பு மலர்கள், செம்பருத்தி, செவ்வரளி, பன்னீர் ரோஜா, நல்லெண்ணெய் தீபம், வெள்ளிக்கிழமை பூஜை, சிவப்பு செவந்தி, ஒன்பது தீபம், நவராத்திரி தீபம், பஞ்சாமிர்தம், ராகி மாவுல கொழுக்கட்டை, வராகி யந்திரம், திரிசூலம் சந்தனத்தில் வரைந்து பூஜையில வைக்க வேண்டும். யந்திர பூஜை காளி பீடம் மாதிரி உருவாக்க வேண்டும். படிக்கடி இல்லாமல் ஒரு முறையாக மட்டும். யந்திர சக்தி, கரன்யாசம், அங்கன்யாசம், மூலமந்திர ஜபம் இவை யாவும் பண்ண வேண்டும். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் வராகிய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் வராகிய நமக. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு முறை ஜபம் செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் உபசார தீபம், அகல் தீபாராதனை செய்ய வேண்டும். வராகியின் சக்தி ஒளிக்கதிர் நுணுக்கமாக பூஜை செய்யும் பக்தர்களுக்கு சிவப்பொளி மேல் காட்சி அளிக்கிறாள். ஜபத்தில் சுடும் சக்தி, எந்திரத்தில் ஏறும் சக்தி, பூஜை செய்யும் முன்னில் புகும் சக்தி.
இது சாதாரண பூஜை இல்ல, இது சமர்த்தவராகின் அக்னி மார்க்கம். மூணு நாட்களிலே கடன் வரவில்லையா? ஐந்தாவது நாளில் பழைய பகைவர்கள் பணம் அனுப்புவார்கள். ஏழாவது நாளில் வழக்கு பிரச்சனை உடனடியாக முடிந்தது. இது ஒரு மனதிற்குள் ஆழமான மந்திர சக்தி. கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய பாவங்கள்: ஆல்கஹால் உபயோகப்படுத்தக்கூடாது, கோபம் குறைத்துக் கொள்ள வேண்டும், அநியாயம் நிச்சயம் செய்யவே கூடாது. மது, கோபம், தவறான ஆலோசனைகளை தவிர்த்து மனத்தை தூய்மையாக உள்ளமாக இருந்தால் வராகி அருள் உண்டாகும், நிச்சயம் உண்டாகும். வராகி பீடத்தில் அகல் தீபங்கள். சத்தியமாக சொல்கிறேன், இந்த பூஜை உங்கள் வாழ்க்கை வேரோடு மாற்றும். நம்பிக்கையுடன் ஒரே ஒரு முறை செய்து பாருங்கள். VarahiAmman ஜெயம். சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். இன்னும் பல ரகசிய தாந்திரங்கள் உங்களுக்காக வருகின்றன. ஜெய் வராகி, ஜெய் வராகி, திகினா திகினா. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை தினமும் பாராயணம் பண்ணுங்கள். அனைத்து ரகசியங்களும் இங்கே. தாயாரின் அருள் உங்களுடன் இருக்கிறார். அனைவருக்கும் ஸ்ரீ வராகி மைந்தனின் அன்பு வணக்கங்கள். வணக்கம்.